குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
தமிழ்நாடு முதலமைச்சருக்கு தெரிந்து நடக்கிறதா, தெரியாமல் நடக்கிறதா, இல்லை கொடுத்த வாக்குறுதியை மறந்துவிட்டு பேசுகிறாரா என்று எனக்கு தெரியாது. அங்கே காட்டுப்பள்ளி துறைமுகம் நான் ஆட்சிக்கு வந்தவுடனே ரத்து செய்து விடுவேன் என்று சொன்னார். இன்றைக்கு காட்டுப்பள்ளி துறைமுகத்துக்கு மூவாயிரம் ஏக்கர் அரசுக்கு சொந்தமான ஏரியை அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. அவர்கள் சாலை அமைத்துக் கொள்வதற்கு கடும் முயற்சி மேற்கொண்டு வருகிறார்கள். எட்டு வழி சாலை கூட காட்டுப்பள்ளி துறைமுகத்தையும் நமது எர்ணா எர்ணாகுளம் துறைமுகத்தையும் இணைப்பதற்கான சாலை தான் அந்த சாலை. கேரளாவிற்கான துறைமுகத்தை இணைப்பதற்கான சாலை தான் அந்த சாலை. அதையும் பேச்சுவார்த்தை இருப்பதாக வெளிவந்திருக்கிற செய்தி அதிர்ச்சி அளிக்கிறது. நீங்கள் இதை விட மோசமானது, நான் ஆட்சிக்கு வந்தால் ஒரு குழி கூட நிலம் கூட எடுக்க விடமாட்டேன் என்று சொன்னார். நான் தமிழ்நாடு அரசு நில ஒருங்கிணைப்பு சட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நிலம் மட்டுமல்ல, நீர்நிலைகளையும் அபகரித்துக் கொள்ள வழிவகுக்கிறது. அது மட்டுமல்ல, அந்த விளைநிலம் எனக்கு சொந்தமானது என்று விவசாயிகள் மறுத்தால் குண்டர் சட்டத்தில் அடைப்பேன் என்று சட்டம் கொண்டு வருவதற்கு முன்னதாகவே திருவண்ணாமலை மேல்மாவில் பத்து பன்னெண்டு விவசாயிகள் மீது குண்டர் சட்டம் பாய்ந்ததும் திமுக அரசு தான். ஆகவே இது அவரிடம்தான் கேட்க வேண்டும். அவர் தன்னை மாற்றிக்கொள்வார் என்று எதிர்பார்க்கிறோம். இல்லை என்றால் விவசாயிகள் மாற்ற வேண்டிய நெருக்கடி ஏற்படும்.